உந்தன் சித்தம் எந்தன் வாழ்வில்.
பூமியில் ஊழும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை தேவ சாயலாக சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆணும் பெண்ணுமாக மனுஷனை சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை பலுகி பெருக சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை பூமியை நிரப்ப சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை பூமியை கீழ்ப்படுத்த சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பட்சங்களை ஆண்டு கொள்ள சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாயத்து பறவைகளை ஆண்டு கொள்ள சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களை ஆண்டு கொள்ள சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
சந்தோஷம். வாழ்க்கை துணையாய் இயேசு இருந்தால் என்றும் இருக்கும் சந்தோஷம். சந்தோஷம், சந்தோஷம்.